நாங்கள் ஊருக்கு போயிருந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாமல் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து ஒழுகி இருக்கும் போல இருக்குது. ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி பேக் சைடில் போகிற அந்த பழுப்பில் ஏதோ அடைச்சிட்டு இருக்கும் போல இருக்குது. kitchen ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி கவருமே வந்து போட்டாச்சு. நியூஸ் பேப்பர் தான் வந்து போட்டிருக்கேன். எனக்கு இந்த வால் ஸ்டிக்கர் வந்து ஒட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த ஒரு ஷெல்ஃபில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக நம்ம கடையில் வாங்கின பாக்ஸ் வந்து இருக்கும். மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாமிர்த box. Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு வீடு வந்து எப்போவுமே வியாழக்கிழமைனா துடைக்கிறது, இந்த பூஜை cleaning பண்ணுறது அதெல்லாம் வந்து செஞ்சிட்ருப்பேன். அன்றைக்கி மதியம் வந்து பார்த்திங்கன்னா பால் வடிக்கலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு 12:30 கிட்ட வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து முந்தின நாள் நைட்டு வந்து ஃப்ரிட்ஜில் பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருந்தேன். தம்பிக்கு எப்படி ஞாபகம் வந்துச்சுன்னு தெரில, அம்மா பலாப்பழம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். சரி உடனே கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் எடுத்து வெளியே வச்சேன். பாப்பாவுமே எனக்கு பலாப்பழம் பலாப்பழம் அழுதிட்டே இருந்தா. ரெண்டு பேருக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஒரு ஹாஃப் கேஜி வந்து வாங்கிட்டு வந்தாங்க. நைட்டு கொஞ்சமாக சாப்பிட்டு கொஞ்சமாக தான் வந்து வச்சுருந்தோம். ஒரு 10 சோளம் இருந்துச்சு. நான் ஒரு 2 எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஆளுக்கு 4 வந்து கொடுத்துட்டேன். அவங்க 2 பேரும் சாப்பிட்டுட்டு கார்ட்டூன் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம போயிட்டு cleaning வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து தேவையில்லாத கவர்லாம் வந்து தூக்கி போட்டுடலாம், வாஷ் பண்ணணும்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா kitchen வந்து இன்றைக்கி கபோர்ட்லாம் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுனால சரி வாஷ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு முக்கியமான இது மட்டும் தேவையில்லாத இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தேவையானதை மட்டும் ஃப்ரிட்ஜ்லேயே வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அம்மா வீட்டிலேருந்து அன்றைக்கி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சுண்டக்காய் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அது வந்து அப்படியே தான் இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோத்தெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அது மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா வத்தல் வந்து போட்டிருந்தேன். அது மழை பெஞ்சு மழையிலே வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிட்டு போயிடுச்சு. இந்த டைம் வந்து போட்டு காய வச்சு இந்த நம்ம கஞ்சி சாப்பிடும் போது அப்புறமா கூழ் சாப்பிடும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா வந்து இந்த சுண்டக்காய் வந்து ரொம்பவே நல்லதான். இதயத்துக்கு, ரத்த ஓட்டத்துக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் பச்சை சுண்டக்காய் போட்டு காரக்குழம்பு கூட ரெடி பண்ணுவேன். அது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அப்பளம் தொட்டுட்டு சாப்பிடும் போது. அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணணும். அன்றைக்கி நாங்கள் ஊருக்கு போயிருந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாமல் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து ஒழுகி இருக்கும் போல இருக்குது. ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி பேக் சைடில் போகிற அந்த பழுப்பில் ஏதோ அடைச்சிட்டு இருக்கும் போல இருக்குது. ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஒழுகி ஒழுகி முன்னால் சைட்லேயே கிச்சனுக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்துட்டு இருந்தது. கிச்சனுக்கு நான் உட்காந்துட்டு இருக்கிறல அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜு வந்து வச்சுட்டு இருந்தோம். அங்கே என்ன ஆகுதுன்னா கிச்சனுக்குள்ளே வர்றதுக்கு ரொம்ப கொஞ்சம் வழி வந்து அடைச்ச மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. இது வேறு எங்கே வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நம்ம kitchen வந்து க்ளீன் பண்ணும்போது வந்து கிச்சனுக்குள்ளே வரும்போது இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ரூமுக்குள்ளே வச்சாலுமே வந்து அங்கே போய் ஃபேஸ் இல்லை அந்த சுவிட்ச் பாக்ஸ் இருக்கிற இடத்துல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வழியிலே வந்து அங்கே ஒரு சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது சைடில், அந்த இடத்துலேயே வந்து வச்சாச்சு. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக அந்த இடத்துல தான் வந்து இருக்குது. வேறு எங்கேனா தான் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது நடக்கிறதுக்கு, போகிறதுக்கு, வர்றதுக்கெல்லாம். தம்பி பாப்பாவுமே அமைதியாக இருக்க மாட்டேங்கிறாங்க. எப்போ பாரு ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஏதாச்சும் ஐஸ் கட்டியில் அந்த கழுவி வச்சுட்டே இருக்காங்க. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. வேறு இடத்துல தான் வந்து மாற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் நினச்சி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா பாக்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா என்னன்னே தெரியல, ஏதோ அந்த தக்காளி எதனா அழுகி போய் சாறு மாதிரி வந்து பிளாக் கலரில் படிஞ்சிருந்ததா என்னன்னு தெரியல. ஒரு மாதிரி பாக்ஸ் ஃபுல்லாமே பிளாக் கலரில் வந்து இருந்தது. அந்த கீழே வைக்கிற அந்த காய் வெஜிடபிள்ஸ் வச்சு வைப்போம்ல அந்த பாக்ஸு. அதனால சரி அதை வந்து வாஷ் பண்ண போட்டுடலான்னு சொல்லிட்டு வாஷ் பண்ண போட்டுட்டேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா தம்பி பாப்பா வந்து பென்சில் வேணும்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் ட்ராயிங் பண்ண போகிறேன், எனக்கு பென்சில் எடுத்து கொடு, கிச்சு எடுத்து கொடுன்னு. அப்புறம் அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். இதே மாதிரி தான் இந்த வீடியோ முடிகிற வரைக்குமே அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு செஞ்சுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் நடுவில் நான் என்னோடய க்ளீனிங்குமே வந்து பார்த்துட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி எப்போவே க்ளீன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த ஒன்று. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சரி இன்றைக்கி பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், இன்றைக்கி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா இதில் நம்ம கை வச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வந்து சரியாக போயிடும்னு எனக்கு தெரியும். அதனாலே வந்து கை வைக்காமே வந்து இருந்தேன் kitchen cleaning. ஆனால் இப்போ வேறு வழியே இல்லை, க்ளீன் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அழுக்காக இருந்துச்சு பாக்ஸ் எல்லாம். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணேன்னா புதுசாக வாங்கிட்டு வந்திருந்தேன் இந்த மளிகை சாமான்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ்குள்ளே போடல, க்ளீன் பண்ணிட்டு வச்சுக்கலாம், க்ளீன் பண்ணிட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பக்கெட்டு மாதிரி இருக்கும், நிறைய பொருளை திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்போம்ல, அந்த பக்கெட்டுலேயே வந்து இருக்குது. சரி இது வந்து இதுக்கு மேலே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து க்ளீனிங்கில் வந்து கை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட்லாம் மீஷோவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து இந்த பாக்ஸ் வந்து நாங்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னால் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நிறைய நிறைய எலியெல்லாம் இல்லை, ஒரு 2-3 எலி வந்து நாங்கள் ஊருக்கு போன டைம் வந்து சம்மர் லீவுக்கு வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு 10 நாள் இருந்துட்டு வந்தேன். அப்போ என்ன பண்ணுச்சுன்னா எலி வந்து பாக்ஸ் மூடி எல்லாம் இந்த பருப்பு இந்த மாதிரி எல்லா ஐட்டம்லாம் அது எலிக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அந்த பாக்ஸ்லாம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கடிச்சு கடிச்சு வந்து வச்சுருந்தது. முயல் மூடி எல்லாமே ஓட்டியாக தான் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து இந்த ஓப்பன் பண்ணாத ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை வந்து போட்டு மூடி வந்து வச்சுக்கிறேன் அந்த டப்பாயிலலாம். மற்ற டப்பாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி அந்த மூடி வந்து நல்லா இருக்கிறதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி வந்து கொட்டி வச்சுப்பேன், ஏதாச்சும் கெட்டு போகாத பொருளாக. இன்றைக்கி வந்து பால்வாடியில் போயிட்டு வந்த போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த கூடை இருக்குல்ல, அது வந்து அக்கா தான் வந்து போட்டு கொடுத்து அந்த கூடை தான் வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்து போயிட்டுருக்குறோம். பாப்பாவுடைய பேக் வந்து பார்த்திங்கன்னா பிச்சிருச்சு. அது வந்து வேறு வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன், எப்போ வாங்குவோன்னு தெரியல. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் எல்கேஜியே வந்து சேர்க்க போகிறோம், கண்டிப்பாக வந்து வாங்கி தான் ஆகணும். ஜூன் மாதம் வந்து எல்கேஜி போடலான்னு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மளிகை சாமான்லாம் நம்ம காதுகுத்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மசாலா ஐட்டம், இந்த மிளகாய் பொடி, அப்புறம் தனியாத்தூள், இந்த தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், இது எல்லாமே மீந்துச்சு. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ்குள்ளே எடுத்து வந்து வச்சுருந்தேன். அது போட்டு வைக்கிறதுக்கு கண்டெய்னர் இல்லை, அதனால வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணலாம் அந்த பாக்ஸை நினச்சேன். அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சா பாப்பா எங்கன்னா கொட்டி நிறவிடுவாங்களோன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மூடி வந்து வச்சுட்டு அதை வந்து க்ளீன் பண்ணலாம் வேணாம்னு சொல்லிட்டு வேறு எப்போயாச்சும் பாக்ஸ் மற்ற பாக்ஸ்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணிக்கலான்னு.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஷெல்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க்குக்கு மேலே இருக்கிற ஒரு இந்த குட்டி குட்டி ஷெல்ஃப். நம்ம கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா நான் நினச்ச மாதிரி ரொம்ப பெரிய கபோர்ட்லாம் வந்து இல்லை, குட்டி குட்டியாக தான் வந்து இருக்கும். எனக்கு வந்து இந்த டோர்லாம் போட்டு அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் எனக்கு கொடுத்தது இதுதான். ரொம்பவே சந்தோஷமாக இதை வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்றுக்கிட்டு இந்த வீடு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் க்ளீனாக தான் வந்து வச்சிட்ருக்கிறேன். குட்டி பாப்பா தம்பி இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி நான் எடுத்து வைப்பேன், உடனே வந்து கலைஞ்சிரும். ஆனால் கிச்சன்லாம் என்னுடைய மெயின்டெனன்ஸ் தான். இருந்தாலும் நான் வந்து அர்ஜென்ட்டில் காலையிலே சமைக்கும் போது, ஸ்கூல் கிளம்பும் போது கொஞ்சம் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சமைக்கிறதுனால அங்கங்கே வந்து அப்படி அப்படியே போட்டுருவேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக க்ளீன் பண்ண முடிச்சதுக்கப்புறமா நீட்டாக வந்து வச்சுக்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். தேவையில்லாததெல்லாம் ஃபஸ்ட்டு வெளியே தூக்கி போட்டுறணும்னு சொல்லிட்டு இந்த மருந்து பாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10 பாட்டில் கிட்டே இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா டேட் வந்து எக்ஸ்பிரி ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். இந்த எக்ஸ்பிரி ஆகாத மருந்தெல்லாம் எனக்கு தூக்கி போடுறதுக்கு மனசு வராது. அதே போல் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒன்ஸ் கொடுத்துட்டு ஒரு 2 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஜுரம் ஏதாச்சும் வந்துச்சுன்னா, சளி பிடிச்சிச்சின்னா 2 மாதத்துக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த மருந்து கொடுக்குறதுக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். ஏன்னா ஓப்பன் பண்ணியாச்சு, டாக்டர்கிட்ட கேட்டால் ஓப்பன் பண்ண மருந்து ஒரு மாதம் தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. திடீர்னு நடுவில் சளியை பிடிச்சாலோ இல்லை ஜுரம் வந்தாலோ அந்த மருந்து எடுத்து யூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, ஹஸ்பண்ட்கிட்ட நான் டாக்டர்கிட்ட வாங்கிட்டு வந்த மருந்து வந்து டப்பா நான் அப்படியே வச்சுப்பேன். ஓப்பன் பண்ணி பாதி மருந்து இருக்கும் தான் அதில். அந்த டப்பாவே காமிச்சு நீ இந்த மருந்தே வந்து வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்லுவேன். அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் நம்ம கையில் காசே இருக்காது. சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் காசு இல்லாத இருக்கிற ஒரு நேரத்தில் தான் எனக்கோ தம்பி பாப்பாக்கோ யாருக்காச்சும் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகும். எப்படியாச்சும் அந்த டைம்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய் தானே ஆகணும் உடம்பு சரியில்லாதப்பன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டயாச்சும் வாங்கியாச்சும் இப்போ வந்து போகிற மாதிரி நிலைமை வந்து வந்துடும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம மருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இவ்வளோ தூரம் வந்து சேர்த்து சேர்த்து நான் தூக்கி போடாமல் வச்சுருந்து இதுக்கப்புறமா நம்ம வச்சிருக்க வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 பாட்டில் இந்த ஷெல்ஃபில் மட்டும் இல்லை, இன்னும் வந்து ஹாலில் இருக்கிற ஷெல்ஃப்லேயும் இருக்குது மருந்து. அதுக்கப்புறம் இந்தாண்ட சைடில் ஒரு ஷெல்ஃப் இருக்குது, அதுலேயுமே ஃபுல்லாக மருந்து இருந்துட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பாட்டில் எல்லாத்தையுமே பாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி வந்து வச்சுட்டேன். இந்த பாக்ஸ் வந்து இனிமேல் வந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நினச்சிருந்தேன். இன்னொன்று குட்டியாக இருக்குல்ல, அந்த பாக்ஸ் வந்து ரொம்பவே டைட்டாக சூப்பராக இருக்குது கண்டெய்னரு. இதோட லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. நம்ம அந்த மாவு மாதிரி பொருளை வந்து ஸ்டோர் பண்ணனா வந்து வண்டு வந்து வச்சிருமோன்னு சொல்லிட்டு நான் ஸ்டோர் பண்ணுறது கிடையாது. இந்த பாக்ஸில் பெருசாக கொஞ்சம் ஹைட்டாக இருக்குல்ல, அது வந்து 1 kg box. இந்த ½ kg box வந்து பார்த்திங்கன்னா அது நல்லாவே டைட்டாக இருக்குது. நம்ம எந்த பொருள் வேணால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், எறும்பு போடுறதுக்கு கூட வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி தான் இருந்தது. 2 ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு போயிட்டு அந்த பாக்ஸ் எல்லாத்தையும் கழுவி காய வச்சுட்டு வந்துட்டேன் வெளியில் வறண்டாவில். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கிற ஷெல்ஃபுக்கு வந்து வந்தேன். இந்த ஷெல்ஃபு வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சரை பெட்டி இருக்கிற ஷெல்ஃப் வந்து நான் கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற பொருள்லாம் வச்சுக்கிட்டேன். அதுக்கு மேலே இருக்கிற ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்கிங்க்கு தேவையான பொருள்லாம் வந்து பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். லாஸ்ட்டாக வந்து கேக்ஸ் வந்து இருந்ததில்ல, அப்போ வந்து ரூமுக்குள்ளே எடுத்துமே வச்சேன். அதனால அது வந்து அங்கேயே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஃபாரஸ்ட் செய்யும் போது கொஞ்சமாக வந்து ஒரு 2 கிராம் 3 கிராம் வந்து யூஸ் பண்ணிப்போம். இது வாங்கி 1 இயர் 2 இயர்ஸ் வந்து ஆயிடுச்சு. நான் பேக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணும் போது வந்து வாங்கினது. நான் வந்து பார்த்திங்கன்னா 2023 தான் வந்து பேக்கிங் வந்து கற்றுக்கிட்டேன், ஜூன் மாதம். அதுக்கு அப்போ வந்து வாங்கினது. லாஸ்ட்டு நியூ இயருக்கு வந்து பண்ணலான்னு போது கெட்டு போயிட்டு இருந்தது. டேட்டு பார்த்தா கொஞ்சம் டேட்டு வந்து எக்ஸ்பிரி ஆன டேட்லேருந்து ஒரு 6 மாதம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமும் 6 மாதம் இன்னும் ஆகலைன்னு சொல்லி நான் வச்சுருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு நான் வந்து எப்போவுமே எல்லாமே தனித்தனியாக தான் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி எடுக்கும்போது அதையும் வந்து பார்க்கும்போது வந்து எனக்கே தெரிஞ்சிச்சு அது கெட்டு போன மாதிரி ஒரு மாதிரி லப்பர் மாதிரி இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் இருக்கிறது வந்து பிளாக் ஃபாரஸ்ட்டுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து சாக்லேட் ஃப்ளேவரில் கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நடுவில் தம்பி பாப்பாவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து போட்டு கொடுத்துருந்தேன். பால்வாடியிலேருந்து முட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து வேக வச்சு நேற்று வாங்கிட்டு ஒரு முட்டையும் இன்றைக்கி வாங்கிட்டு முட்டையும் இருந்துச்சு. பால்வாடியில் பச்சையாகவே வந்து கொடுத்துருவாங்க. அங்கே வந்து வேக வச்சு நானும் தம்பி கொண்டு பாப்பா கொண்டு பிளேட்டில் சாப்பாடு போட்டு நான் வந்து வேலை செஞ்சிட்ருக்கிறதுனால சாப்பிட்டுக்கன்னு சொல்லி கொடுத்தேன். தம்பி முட்டை இருக்கிறதுனால அவனுக்கு முட்டை அவனுடைய ஃபேவரேட், அதனால அவனே சாப்பிட்டுக்கிட்டான். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சாதம் சுத்தமாக சாப்பிடல, முட்டை கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மீதியெல்லாம் புட்டு தூள் தூளாக வந்து ஆக்கி வச்சுருந்தா. சைடில் அவங்களையும் பார்த்துக்கிட்டே க்ளீனிங் வேலையும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து முடிச்சிட்டேன். ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா kitchen ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி கவருமே வந்து போட்டாச்சு. நியூஸ் பேப்பர் தான் வந்து போட்டிருக்கேன். எனக்கு இந்த வால் ஸ்டிக்கர் வந்து ஒட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை. எப்போ நிறைவேறுதுன்னு சொல்லி தெரியல. நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, இந்த வால் ஸ்டிக்கர் கூட வாங்குறதுக்கு கூட யோசிக்க வேண்டிய நிலைமையில தான் வந்து இருக்கோம் நாங்கள். அதனால் வந்து சரி வாங்க வேணாம்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக வந்து வாங்கி இந்த நம்ம அந்த அடுப்பு வைக்கிறோம்ல அந்த ஷெல்ஃப்லாச்சும் வந்து ஒட்டணும்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்திரமே வந்து இருந்தது. காலையிலே வந்து வாஷ் பண்ணலை, அதனால் அந்த பாத்திரம் எல்லாமே வந்து கழுவி வெயிலில் வந்து காய வச்சுட்டேன். எப்போவுமே வந்து வெயிலெல்லாம் காய வைக்கிற வேலை இல்லை, கழுவி நான் கிச்சன்லேயே வந்து வச்சுருவேன். இந்த டைம் வந்து வெயிலில் வந்து வைக்கிறதுக்காக இந்த பாக்ஸெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன்ல, அப்போ வந்து இந்த பாத்திரத்தையும் வந்து கழுவி காய வச்சுட்டு இந்த கிட்டத்தட்ட இந்த வேலையெல்லாம் எனக்கு முடிக்கிறதுக்கு 5 மணி வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 5 மணிக்கு மேலே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 7 மணி இருக்கும். அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எடுத்து வச்சுட்டு வந்து இருக்கேன். அஞ்சரைப்பட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய பொருள்லாம் வந்து காய வச்சு வச்சுருந்தேன். அது வந்து நல்லா வெயிலில் வந்து காயலைன்னு சொல்லிட்டு புதுசாக இருக்கக்கூடிய நான் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சரைப்பட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு 100 கிராம் வாங்கினா ஒரு 50 கிராம் அளவுக்கு வந்து கொட்டி வச்சுட்டு மீதி வந்து ஒரு 50 கிராம் கவர்லேயே வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து இருந்துச்சு மீதி பேலன்ஸு. அதெல்லாம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரைப்பட்டிக்குள்ளே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். புதுசாக வந்து போட்டு வச்சுட்டு இருந்தேன். பழசெல்லாம் வந்து காய வச்சு போட்டுக்கலாம், காய வச்சு க்ளீன் பண்ணி போடணும்னு சொல்லிட்டு அது வந்து போடலை.
மிளகு, கடுகு, சோம்பு, சீரகம், பெருசீரகம், அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு, இதெல்லாம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டிக்குள்ளே ஃபுல் பண்ணிக்கிட்டேன். வெந்தயம் இந்த பாக்ஸ் வந்து கழுவல, சரி வெந்தயம் வந்து இதில் போட்டு வச்சுட்டா நம்ம அந்த பாக்ஸை கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு போட்டு வந்து வச்சுட்டேன். அவ்வளோதான், அஞ்சரை பாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 7 பீஸ் இருக்கும் என்னுடைய அஞ்சரை பாக்ஸில். ஒன்றுதில் மட்டும் என்ன போட்டு வைக்கிறதுன்னு தெரியல, அப்படியே விட்டுட்டேன். இந்த மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காது குத்துக்கு பிரியாணி செய்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தது தான். இந்த சோம்பு, சீரகம், சாரி இந்த இருக்குல்ல இந்த ஸ்பைசியஸ், அது இந்த ஸ்பைசஸ்லாம் வந்து இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் ஒரே பாக்ஸில் போட்டு அடைச்சிட்டா நம்ம வந்து பெருசாக வந்து நான் இது யூஸ் பண்ணிக்க மாட்டேன். இந்த வெஜிடபிள் ரைஸு இல்லைன்னா பிரியாணி ஏதாச்சும் பண்ணனா மட்டும் இது யூஸ் பண்ணுவேன். நான் கறி குழம்புக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டை கிராம்பெலாம் யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சுண்டெல்லாம் இருந்துச்சு, காராமணி, அப்புறமா வந்து இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் இந்த குருமா வந்து செய்யும் போது இந்த பட்டாணி சுண்டல் வந்து வேக வச்சு போடுவேன். அதுக்காக வந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த ஒயிட் கலர் வாங்கவே கூடாது போல இருக்குது, ரொம்ப நேரம் வேக வைக்கிறதா இருக்குது, கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்க மாட்டேங்குது. க்ரீன் கலர் வாங்கிட்டு வந்தேன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இது வந்து அவ்வளோ கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. நம்ம வேக வச்சு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மென்று சாப்பிடும்போது குழந்தைங்களுக்குலாம் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தானே மென்று சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால மெல்லவே முடியல. லாஸ்ட் டைம் வந்து சுண்டல் மாதிரி பண்ணிவிட்டு நானே தான் வந்து சாப்பிட்ற மாதிரி வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த மசாலாலாம் பார்த்துட்டு இருந்தேன், ஏதாச்சும் போட்டு வைக்க முடியுமான்னு சொல்லிட்டு எதுவும் இல்லை. கண்டெய்னர் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டேன். குட்டி குட்டி கண்டெய்னர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இந்த கண்ணாடி பாட்டில் இருக்குது, அதிலெல்லாம் ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுருக்கேன். அதெல்லாம் காலியானதுக்கப்புறம் கொட்டி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா மைதா, நான் அதை சொன்னேன்ல பக்கெட்டியில் வந்து அடைச்சி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால நான் வந்து கொட்டி வைக்கல மாவு, அப்படியே வந்து கவருக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வச்சு கொஞ்சம் டைட்டாக வந்து மூடக்கூடிய மூடியை வந்து எடுத்து எடுத்து பார்த்து நல்லா வந்து டைட்டாக மூடி வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா வந்து இதுக்குள்ளே எறும்பு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அந்த அளவுக்கு வந்து இந்த லிட்டு வந்து டைட்டாக இல்லை, அதனால். அதுக்கப்புறம் பருப்பு மட்டும், துவரம் பருப்பு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே வந்து kitchen clean பண்ண ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து அது வந்து காய வச்சு வச்சுருந்தேன். அது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருந்துச்சு. அதை வந்து புடச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பரில் வந்து வச்சுருந்தேன். அதனால் அதை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கண்டெய்னரில் போட்டு அடைச்சாச்சு. மற்ற பழைய பொருள்லாம் எதுவும் வந்து போடலை. அதுக்கப்புறம் இது பேக்கிங் யூஸ் பண்ணக்கூடிய கொக்கோ பவுடர் சாக்லேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டெய்னரில் வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். மற்றது ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி செக் பண்ணி பார்த்து பார்த்து எடுத்து வச்சுட்டே இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் வந்து ஒரு கவருக்குள்ளே இருந்துச்சு. அதை வாங்கிட்டு வந்து அதை தான் நான் சொன்னேன்ல, பாக்ஸ் எதுவும் இல்லாதனால கவருக்குள்ளேயே வந்து வச்சுட்டேன். ஒரு 100 கிராம் தான் வந்து வாங்கிட்டு வருவேன். இது நிறைய வந்து வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சேன்னா வந்து பார்த்திங்கன்னா வண்டு வந்துடும். அதனால் வந்து அதிகமாக வந்து வாங்க மாட்டேன். நான் வந்து வெஜிடபிள் ரைஸ் செய்யும் போதும் அப்புறமா வந்து குருமா ஏதாச்சும் நம்ம சப்பாத்தி செய்யும் போதும் வந்து இது யூஸ் பண்ணிப்பேன். நான் அடிக்கடிக்கெல்லாம் செய்ய மாட்டேன், எப்பயாச்சும் தான் ஒரு முறை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய கண்டெய்னரில் வந்து போட்டுட்டேன் அதை. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று எம்டி பாக்ஸ் இருந்துச்சு, சின்னது ½ கேஜி பாக்ஸு. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாற்றி அப்புறம் மீல் மேக்கரை வந்து வச்சேன்.
அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஒரு 3 பாக்ஸ் வந்து காலியாக தான் இருந்துச்சு. காஞ்ச மிளகாய் இல்லை, வாங்கிட்டு வந்து போட்டு வைக்கணும். அப்புறம் மற்றபடி இந்த ரேஷனில் வாங்கிட்டு வந்த பருப்பு வந்து இந்த மசினும் வாங்கலை, அதை வாங்கிட்டு வந்து ஒன்று ஒன்று இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தேன். சுகர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்வர் பாக்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா போட்டு வச்சுருக்கேன். இது வந்து எறும்பு பூந்துடும் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வைக்கும் போது. மற்றது பல்காக இருக்கிறதெல்லாம் வந்து பெரிய பக்கெட்டில் ஸ்டோர் பண்ணுவோம்ல, அதிலே வந்து வந்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து போட்டு வச்சுன்னா நமக்கு வந்து எறும்பு வந்துடும்னு எனக்கு தெரியும். அதனால் வந்து இப்போ ஸ்டோர் பண்ணல. கேக்குக்கு வந்து ஒரே ஒரு கேக்கு எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆர்டின் ஷேப் கேக் வந்து பண்ணியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு ரெடி பண்ண தெரியாததுனால இந்த சாக்லேட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா அது ரெடி பண்ணி நமக்கு வந்து இந்த பேக்கிங் ஸ்டோரில் கிடைக்கும். அது வந்து வாங்கிட்டு வந்தோம் 100 கிராமு வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு 2 ரோஸ் மாதிரி வச்சு வச்சு கொடுத்தோம். மற்ற எந்த கேக்லேயுமே இன்னும் வைக்கவே இல்லை. அது வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சு அப்படியே இருக்குது. அதை தூக்கி போடுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. அது நல்லா தான் இருந்தது. அதனால் சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வச்சுக்கிட்டேன். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து மறுபடியும் மறுபடியும் மாற்றி மாற்றி வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஒரு ஷெல்ஃபில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக நம்ம கடையில் வாங்கின பாக்ஸ் வந்து இருக்கும். மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாமிர்த பாக்ஸு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த நெய் டப்பாலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இதெல்லாம் வந்து போட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சு. இந்த ஜவ்வரிசி, இந்த கடுகு, வெண்கடுகு இருக்குல்ல, அது வெண்கடுகு வந்து நம்ம சுற்றி போடும் போது யூஸ் பண்ணுவோம் அது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவு, 2 டீஸ்பூன் அளவுக்கு இருந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸில் வந்து யூஸ் பண்ணாத பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டு இருந்தேன். இன்னும் ஒரு சில கண்டெய்னர் கூடமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கணும், ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. ஆனால் நம்ம பட்ஜெட்டுக்கு வந்து இப்போல்லாம் வந்து வாங்க முடியாது. வாங்க முடியிறப்ப வாங்கினது தான் இந்த பாக்ஸ் எல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி எனக்கு பிடிச்ச மாதிரி நம்மளோட சொந்த வீட்டுக்கு வந்த பிறகு நான் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெல்ஃபில் தான் அஞ்சரைப்பட்டி, இது வந்து நம்ம கிச்சனுக்கு பின்னாலேவே இருக்கிறதுனால இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரைப்பட்டி வச்சுப்பேன். அப்படி திரும்பணுன்னு எடுக்கிறதுக்கு மற்ற இடத்துல எங்கேயும் வைக்க முடியாது. ஃபைனலாக நம்மளோட kitchen வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். முன்னால் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் வந்து தெரியும். இந்த ஷெல்ஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த இடத்துல ஜிங்க் இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது ஒயிட் கலரில். கண்டிப்பாக வால்பேப்பர் வாங்கிட்டு வந்து நான் வந்து ஒட்டிடுவேன். இதில் வந்து எம்டியாகவே வந்து விட்டாச்சு. ஏன்னா இங்கே வந்து kitchen வந்து நம்ம குழம்பு தாளிக்கும் போது எண்ணெய்லாம் தெரித்து அதெல்லாம் படிஞ்சிருது அந்த பாக்ஸ் எல்லாம். அதனால் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் அந்த மாதிரி மஞ்சத்தூள், இந்த உப்பு அதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் நான் சொன்னால கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறத அந்த கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்புமே வந்து இருந்தது, அதெல்லாம் வந்து போட்டுட்டேன். இப்படி தான் இருந்தது ஃபைனலாக நம்மளோட kitchen. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு மட்டும் எடுத்து வந்து வாஷ் பண்ணல, அது மட்டும் வாஷ் பண்ணணும். இந்த vlog இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.